வணக்கம். சென்னை சைதாப்பேட்டையில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் 16வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் முதன்மை விருந்தினராக தமிழக governor RN Ravi, Ahmedabad doctor Baba Saheb Ambedkar திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் அம்லு உபாத்யாவ் மற்றும் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினர். விழாவில் கோவையில் செயல்பட்டு வரும் KPR மில்ஸில் பணிபுரிகின்ற பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவில் பட்டமளிப்பு முடித்து பட்டம் பெற்ற 617 நபர்களில் 17 பெண்கள் பதக்கங்களை பெற்றனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துணைத் தலைவர் சோமசுந்தரம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இதுவரை எங்கள் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்களில் 43,000 பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளோம். தற்போது 6000 பேர் படித்து வருகிறார்கள். இந்த வருடம் 617 பேர் பட்டம் பெற்றுள்ளனர். அதில் 17 பேர் பதக்கங்களுடன் பட்டம் பெற்றுள்ளனர். எங்கள் நிறுவனத்தில் படித்து பட்டம் பெற்றவர்கள் வெளி நிறுவனங்களிலும் மென்பொருள் நிறுவனங்களிலும் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் படிக்கும் சமயங்களில் வீட்டிலிருந்து படிக்கும் சூழலை உருவாக்கி கொடுத்துள்ளோம் என்று கூறினார். அது மட்டுமின்றி பதக்கங்களை பெற்ற 17 பட்டதாரிகளையும் விமானம் மூலம் அழைத்து வந்தோம் என்றும் அவர் கூறினார். உடன் குழு மனிதவள மேலாண்மை தலைவர் தங்கவேல், முதல்வர் பி. சரவணபாண்டி, மனிதவள மேலாண்மை தலைவர் வீரபாண்டி ஆகியோர் உடனிருந்தனர்.